அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பிக் பாஸை வந்து தடை செய்யணும்னு சொல்லிட்டு பூந்தமல்லியில ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. பிக் பாஸை ஏன் தடை செய்யணும்? தடை செய்யறவங்களுக்கு அது என்ன ஒரு அவ்வளவு பெரிய விஷயமா? அதுக்கு எதுக்கு ஒரு கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறத பிறகு பார்க்கலாம். பிக் பாஸ் நடத்தணுமா வேணாமா, அதை ஏன் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதை ஏன் நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு இவங்க மட்டும் சொல்ல நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கான காரணம் கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாமா? அதாவது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்துறாங்க. எந்த தகுதியின் அடிப்படையில இந்த நிகழ்ச்சியை நீங்க நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. இது கிட்டத்தட்ட ஒன்பதாவது சீசன் நினைக்கிறேன். ஒன்பதாவது சீசன் வந்து நடக்குது. இப்போ ஒருத்தனுக்கு ஒரு திறமை இருக்கணும், அந்த திறமையை நீங்க வெளிக்கொண்டு வரணும். அதுக்காக வந்து நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவனை ப்ரமோட் பண்றீங்க, அவனுக்கு எதிர்காலத்தை உருவாக்கி தரீங்கன்னா அதை பாராட்டலாம், எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கலாம். நீங்க அப்படி பண்ணல. தகுதியே இல்லாத, அடிப்படை அறிவு கூட இல்லாத சில ஆஹ் எப்படி சொல்றது, சில எருமை மாடுகள், இந்த காட்டு விலங்குகள் போல இந்த அறிவு இல்லாம சுத்திட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி நாய்களை கூட்டிட்டு வந்து ஒரு குடோன்ல அடிச்சு ஒரு ஷோ மாதிரி பண்ணி அதை வந்து பொதுமக்களுக்கு பார்க்க வச்சு ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நீங்க நடத்துற ஷோல கலாச்சாரம் இல்லை, ஒரு ஒழுங்கு இல்லை, ஒரு அதை பார்த்து அது எதுக்கு பார்க்கணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குதா அது கூட இல்ல. உள்ள போத போறானுங்க, சண்டை போறானுங்க, அடிச்சுக்கிறானுங்க. இதை உட்காந்து நாங்க வீட்டுல உட்காந்து இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? அதாவது ஒரு ஷோ நடத்தணும்னு சொல்லிட்டு நடத்தக்கூடாது. அந்த ஷோவால என்ன மக்களுக்கு பயன் இல்லையா, அந்த ஷோல கலந்துக்கிறாங்களா அவங்களுக்கு என்ன பயன், இது எதுவுமே இல்லாம ஒரு ஷோ சும்மா தண்டத்துக்குன்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திட்டு இருக்கீங்க. அதாவது வந்து சமூக வலைத்தளத்துல சும்மா எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி இப்படி ஆடிக்கின்னு ஆஹ் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டா போட்டுன்னு ஆடிக்கின்னு வர நாய்களுக்கு சான்ஸ் கொடுக்குறீங்க. பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு சுத்தினுக்கிறவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறீங்க. உங்களுக்கு கண்ணுக்கு வந்து திறமையானவங்களே தெரியாதா? இல்ல திறமைன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? இதுதான் திறமை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இல்ல திறமைனா என்னன்னு தெரியலன்னா சொல்லிடுங்க ஓப்பனா. அதாவது தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு க ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த கலாச்சாரத்தை சீர்குலைக்கிற வழியில சில பெண்கள் வந்து ஆஹ் சமூக வலைத்தளத்துல சில ஆப்ல வந்து அவங்களோட எதெல்லாம் காட்டக்கூடாதோ அதையெல்லாம் காட்டி பணம் சம்பாதிக்கிறாங்க. எப்படிலாம் பணம் சம்பாதிக்கக்கூடாதோ அந்த மாதிரிலாம் பணம் சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி நாய்களை கூட்டிட்டு வந்து ஒரு ஷோல கூட்டிட்டு வந்து அப்படி என்ன திறமை நீ புடுங்கு காட்ட போற, அவங்கள என்ன புடுங்குற திறமை இருக்குன்னு காட்டுற. எத்தனை பேர் கஷ்டப்பட்டு ஸ்போர்ட்ஸ்ல முன்னேறாங்க, படிச்சு முன்னேறாங்க. சில பேர் மேல வரத்துக்கு வழி தெரியாம வழி பிதுக்குறாங்க ஊர் ஊர் நாட்டுல கிராமங்கள் எல்லாம். அந்த அவங்களாம் அவங்க கண்ணுக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கின்னு அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு அப்புறம் பைத்தியக்கார மாதிரி சுத்தினுக்கிற நாய்ங்க தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? இந்த சீசன் நீங்க எடுத்திருக்கீங்களே, அது எடுத்ததுல ஏதாவது ஒரு கண்டென்ட் ஒரு கண்டஸ்டன்ட் அதுல இருக்குது ஒரு ஒரு சில ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒரு சில திறமை அவங்களுக்கு இருக்கு, அது பேர் சொல்ல விரும்பல. மிச்சக்கிற எல்லா தருதலைங்களுமே எதுக்கு எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னு இந்த நாய்ங்களுக்கு தெரியுதா, இல்ல ஒரு சுய அறிவு இருக்குதா, நம்மள போய் கூப்பிட்டாங்க நம்ம போகணுமான்னு சொல்லிட்டு அந்த அறிவு கூட அந்த நாய்ங்களுக்கு இல்லாம ஏதோன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. உங்களுக்கும் அறிவு இல்ல, என்னத்த சொல்றதுன்னு தெரியல, இது எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியல. ஒரு ஷோனா ரசிக்கணும், வெறுப்பு வரக்கூடாது, அதை பார்த்து கோவம் வரக்கூடாது. பிக் பாஸ் சீசன்லயே மிகவும் மோசமான சீசன்னா அது இதுதான் சொல்லுவேன். நான் இது வரைக்கும் பிக் பாஸ் எந்த சீசனும் பார்த்தது கிடையாது. ஆனா யாரால் கலந்துக்கிறாங்கன்னு மட்டும் பார்ப்பேன், எபிசோட் எதுவுமே பார்க்க மாட்டேன். கலந்துக்கிறதுலயே இந்த வருஷம் நீங்க எடுத்துக்கிற எல்லாமே தரங்கட்ட தருதலைகளை தான் எடுத்திருக்கீங்க. ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர சொல்றேன், அது ரெண்டு பேர் அது பாக்குறவங்களுக்கே தெரியும் அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் யாருன்னு. மிச்சம் எல்லாமே தருதலைகள் தான். ஆஹ் சமூக வலைதளத்துல போயிட்டு மைக்கு பிடிச்சிட்டு அசிங்கமா டபுள் மீனிங் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு உடம்ப கா காட்டி பணம் சம்பாரிச்சுக்கிட்டு பைத்தியம் மாதிரி சுத்துற நாய்ங்க, இந்த மாதிரி தான் நிறைய நீங்க எடுத்திருக்கீங்க. இதுக்கு பேர் திறமை இல்லை. திறமைனா என்னன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாருங்க. இல்ல உங்களுக்கு திறமைனா என்னன்னு தெரியும். நீங்க உங்க பண ஆசை பண திமிருக்காக இந்த மாதிரி தருதலைகளை வச்சு நீங்க ஷோ பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு நினைக்க தோணுது. இதை தடை செய்ய வேண்டுமான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, தடை செய்ய வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியே கிடையாது. கார்ட்டூன் துப்பி வெளியே அனுப்பணும் இந்த நாய்களை. சரி, இது தடை செய்யப்படும் நிகழ்ச்சி. இது எதனால காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்து நடத்துறதுக்கு தகுதியானவர்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணி இருக்கு. இதுல எடுத்து நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, ஓகே, இதை நம்ம எதையும் குறவுன்னு சொல்ல பண்ணுங்க, நல்ல விஷயம்தான். ஆனா தமிழகத்துல ஆளுந்த திமுக ஆளுங்கட்சி நடத்துற இந்த நாலு வருஷத்துல எத்தனையோ பாலியல் வன்கொடுமைகள், இப்போ ரீசெண்டா கோவையில, அப்புறம் ஆணவ படுகொலை ஒண்ணு, அப்புறம் அஜித் அவர்கள் சொல்லிட்டு அந்த ஒரு வாட்ச்மேன் அப்படியே அடிச்சு கொண்டாங்க. அது இதுக்கெல்லாம் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலையே, ஏன் இதுக்கெல்லாம் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டீங்க? ஆளுங்கட்சி கூட்டணின்னு உங்களுக்கு நெருக்கடி இது சொல்லுமா, இல்லை எதிர்கருத்தை தெரிவிச்சா எதனா இது பண்ணணும் சொல்லுமா? இதுக்கு நீ இந்த விஷயத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அதை நம்ம குறை சொல்லல. ஆனா இதுக்கு நீங்க பண்ற நீங்க ஒரு பொது கட்சினா எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும், புரியுதுங்களா? உங்களோட இது காமிச்சிக்கிறதுக்கு, நீங்க இருக்கிறீங்க காமிச்சிக்கிறதுக்காக எதனா ஒரு கடமைன்னு ஒரு போராட்டம் எடுத்து நடத்தக்கூடாது. நீங்க ஒரு பொது கட்சி மக்களுக்காக நிக்கிறேன்னா மக்களுக்காக நடக்கிற எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும், எல்லாத்துக்குமே போராட்டம் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். எதனா ஒண்ணு மட்டும் தான் நான் பண்ணி போய் கம்னு உட்காந்து அப்படி சொல்லக்கூடாது. உங்க மேல மரியாதை இருக்கு, அதனால வந்து எல்லாத்துக்கும் நீங்க பண்ணுங்க. இது நீங்க பண்ணது வாழ்த்துக்கள் தான். இது எல்லாத்தையும் நீங்க பண்ணுங்க. ஆளுங்கட்சி கூட அந்த ஜிங்சா கிடைக்காம எதிர்த்து பேசுங்க. இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, இதுக்கப்புறம் நீ எதிர்த்து பேசணும், ஒன்றும் பண்ண போறது இல்லை, எலெக்ஷன் வரப்போகுது, சரிங்களா? இனிமேலாச்சும் எதிர்த்து பேசுங்க, குரல் மக்களுக்காக நின்னு குரல் கொடுங்க. இருக்குது ஆறு மாசமாச்சு. அதே மாதிரி இந்த பிக் பாஸுக்கு வந்து ஆஹ் கிட்டத்தட்ட முந்நூறு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எதுக்கு முந்நூறு போலீஸ் நான் கேட்கிறேன்? தமிழகத்துல எவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடக்குது, ரவுடிகளால வெட்டப்பட்டு கொள்றாங்க, ரோட்ல போறவங்க சும்மாவா கொள்றாங்க கஞ்சா போதையில.
இதுக்கெல்லாம் பாதுகாப்பு யாருமே கொடுக்கலையே. போலி காவல்துறை மாதிரி ஒரு பயம் இல்லையே. ஒரு தனியார் முதலாளி ஒருத்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறான், அந்த நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டம்னு ஒரு கட்சி அறிவிக்குது, அதுக்கு பாதுகாப்பு கூட முந்நூறு போலீஸ் எதுக்கு நான் கேட்கிறேன். அப்ப மக்களுக்காக உங்க காவல்துறை இல்லை, மக்களுக்காக அரசாங்கம் இல்லை. பணம் இருந்தா அரசும் வளையும், காவல்துறை வளையும், சட்டமும் வளையும். பதவி இருந்தா இது எல்லாமே வளையும். ஏழைகளுக்கும் மக்களுக்கும் சாதாரண நடுத்தர மக்களுக்கும் இது எதுவுமே இது இருக்காது. அப்படித்தான் நீங்க சொல்ல வரீங்க. நடக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது. நேற்று வீடியோல பாரு, முந்நூறு போலீஸ் கிட்ட நிக்கிறாங்க. எதுக்கு அத்தனை போலீஸ் இது பாதுகாக்கிறது எனக்கு தெரியல. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதை தடுக்க உங்க காவல்துறை கரெக்டான இடத்துக்கு போதா போக மாட்டேங்குது. இந்த ஆளுங்கட்சி இதுல தான் சரியா இருக்கு. சரி, நம்ம இதுக்கு மேல நம்ம பேசிட்டே இருந்தா நம்மளுக்கு இன்னும் பேசிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதுவும் இல்லாம நமக்கு இது பேச பேச கோபம் வரும், தலையை வலிக்கும். அதனால வந்து இதோட நிறுத்திக்கலாம். தயவு செஞ்சு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிலாம் பார்க்காதீங்க. தண்ட கருமாந்திர நிகழ்ச்சி அதெல்லாம். அதை தூக்கி போட்டு வேற வேலை இருந்தா பாருங்க. எவ்வளவு நல்ல நிகழ்ச்சிலாம் இருக்கு. இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு நிகழ்ச்சி எடுக்கிறது அவன் எங்கன்னா போய் பிச்சை எடுக்கலாம். அது உள்ள இருக்கிற தரத்துலங்களா எங்கன்னா போய் சரி விடுங்க, அது எதுக்கு திட்டிக்கிட்டு. மீண்டும் வேற ஒரு தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.